மனசுக்கு நினச்சிக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்கிற இருந்தோம்னா அழுதுகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி கிளம்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தா என்ன ஒரு ஆசை மட்டும் எங்களுக்கு நிறைவேறல சொந்தங்களே.
அத்தை பார்த்து வாங்க.
கொடுத்துடுவா
ம்.
சொந்தங்களே. இதான் கர்ப்பிணி மாதா. குழந்தை இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய சொந்தங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, வேதனைப்படுறீங்க. உங்களுக்காண்டி கர்ப்பிணி மாதாட்ட நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் விசுவாசமாக இருங்க சொந்தங்களே. மாதாட்ட நம்ம வேண்டுவோம். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சொந்தங்களே? எனக்கு நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னா வீட்டுக்கு பின்புறம் உள்ள காட்டு வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு தான் போகிறோம். அங்கே போய் குடும்பத்தோட என்ஜாய் பண்ணி சமைச்சு சாப்பிட போகிறோம். எங்களோட நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே.
நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க.
ஆமாம் போங்க.
ஆ. ஜெனி, முள்ள பார்த்து குனிஞ்சு பைய வா, முள்ளு எல்லாம்.
எனக்கு ஒண்ணு பண்ணல.
எல்லாம் கூடாரம்.
நான் குளிச்சுட்டேன்.
ஏசப்பா, என்னை சிரிக்கிற மாதிரி வைக்கலப்பா, அழுகுற மாதிரி வச்சாங்களப்பா.
அவதான் குளிச்சுறங்க.
அத்தை பார்த்து வாங்க.
கொடுத்துடுவா.
அம்மா பிள்ளைய கொடு.
வேணாம் வேணாம், வந்துடும்
எல்லாம் அனுமதிக்க.
ஐயோ அம்மா பிள்ளைய கொடு.
பார்த்து வாங்க.
வந்துடும். சொந்தங்களே, ஆரம்பத்துல எல்லாம் நம்ம காட்டு வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு வரோம்னா அந்த காட்டு பாதை வழியா தான் வரும். இப்போ ரோடு வசதி வந்ததுல இருந்து காரு, பைக், ஆட்டோ எல்லாமே ரோட்டு பகுதியில் வந்துருது. யாருமே இந்த காட்டை பராமரிக்கிறது கிடையாது. அதனால தண்ணி மழைக்கு தண்ணியாகி போச்சு. செடியெல்லாம் வளர்ந்து பாதையும் அடப்பட்டுட்டு நம்ம ஒரு வழியாக சிரமம் போட்டு தண்ணியில் அந்த வெயிட்டையும் தூக்கிட்டு வந்துட்டோம் சொந்தங்களே.
தண்ணிக்குள்ள தூக்கி போடுறாங்க.
இப்போ கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி திணறிக்கிட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு எல்லாருமே உட்காந்துருக்கோம்.
உட்காந்துருக்கோம்.
மாதிரியா இருக்கு சொந்தங்களே. வந்தது
இன்னைக்கு தான் காட்டு வரைக்கும் வந்திருக்கோம்.
என்ஜாய் பண்ண நல்லா இருக்கு சொந்தங்களே.
சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
தேங்காய் வை உள்ள இருக்கு சொந்தங்களே. ஒரு வழியா நம்ம காட்டு வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு வந்தாச்சுங்க. கோயிலுக்குள்ள போய் மாதா வணங்கிட்டு வந்து நம்ம பொங்கலை கிண்டிக்கிறோங்க.
கிண்டிக்கிறோம்.
வாங்க, முன்ன கூட போய் நிக்காளுங்களே.
ம்.
அடே அப்பதான் அழுவுறாங்க.
குழந்தை இல்லாத பிள்ளைகளுக்கு குழந்தை வேண்டுறதுக்கு கர்ப்பிணி தாய்கிட்ட நாங்கள் வந்திருக்கோம். அவங்களுக்கு வேண்டுறதுக்காக வேண்டி. ம்.
உள்ளேயும் போய் வேண்டலாம்ல.
உள்ளே போகலாம், திறந்தா இருக்கு, போங்க.
ஓ போமையா. ம் ஆ
நல்லா என்ஜாய் பண்றீங்க போல.
ஆ.
சொந்தங்களை இதான் கர்ப்பிணி மாதா. குழந்தை இல்லாமல் நம்ம சேனலில் நிறைய சொந்தங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, வேதனைப்படுறீங்க. உங்களுக்காண்டி கர்ப்பிணி மாதாட்ட நாங்களும் வேண்டிக்கிறோம். நீங்களும் விசுவாசமாக இருங்க சொந்தங்களே. இப்போ மாதாட்ட நம்ம வேண்டுவோம்.
தாயே, இந்த பிள்ளை குழந்தை இல்லாத எத்தனை பிள்ளையே கலங்கி தாயே, இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஒரு குழந்தை வரத்தை கொடுங்க என் தாயே. கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிங்கம்மா. அந்த பிள்ளைகளுக்கு இந்த தகப்பனை தாயை மன நல்ல நிம்மதியை கொடுத்து அந்த பிள்ளைகளுக்கு குழந்தை வரத்தை கூடிய சீக்கிரம் கொடுக்க முடியாத வழியை காட்டுங்க என் தாயே. உங்களுக்காக நீ நாங்கள் சேவை பண்ணிக்கிறேன் இந்த தாயே. இந்த பிள்ளைகளுக்காக வேண்டி அதுக்கு நல்ல குழந்தை கொடுத்து அதுகளுக்கு சந்தோஷத்தை கொடுங்க என் தாயே. அதுக்காக நான் நன்றியோடு துதிக்கிறோம்.
என்னத்தா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு மச்சான், வாயில சொல்லவே முடியல, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. நினைச்சது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளே நடந்துகிட்டு இருக்கு.
நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் தான் தான் பண்ணுறேன். இதனால என்னத்தா இருக்கு?
சரி, வந்தது வந்துட்டோம். கடற்கரை சுத்தி போக கொடுப்பீங்களா இல்லையா?
கடற்கரை போகாமையா? அன்னைக்கு ஒரு குடும்பமாக வந்தோம், போக முடியலை. இன்னைக்கு ரெண்டு குடும்பமாக வந்திருக்கோம். பிள்ளைங்களும் அதிகமாக இருக்காங்க. ஜாலியாக போய் கொண்டாடுவோம் தா.
நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
ம் ம்
சரி, சமையல் வீடியோ முழுசா எடுக்க போறியா?
அதான் இது சமையல் வீடியோ கிடையாது, இது ஒரு என்டர்டைன்மெண்ட் பொழுதுபோக்கு வீடியோ.
ஆ சரி சரி.
மக்களுக்கு அப்படித்தான் நம்ம கொண்டு போகணும். சமையல் வீடியோனா முழுசாக நம்ம சமையலை எடுக்கலாம். இது சமையல் வீடியோ கிடையாது.
ம்
நம்ம அன்றாட சாப்பிட்றத காட்டலாம். நாங்கள் என்ன சமைச்சிருக்கோம் இந்த இடத்துல வந்து அப்படின்னு சொல்லி காட்டலாம். சரி அத்தா, சமையல் வீடியோலாம் எடுக்க ஆரம்பித்தோம்னா அவ்வளோதான், இதில் சந்தோஷம்லாம் இருக்காது.
சரி சரி.
வீடியோ எடுக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் இருக்கு. லாஸ்ட்டில் வந்த பெரியம்மாவும் வெறுத்துருவாங்க, என்னடா ஒவ்வொன்றுக்கு நிப்பாட்ட சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் சொந்தங்களை எங்களோட சேர்ந்து நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க.
அக்குமா ஓய்,
அக்குமா ஓடியாங்க. அவங்க ரொம்ப குசியில இருக்காங்க சொந்தங்களை, கையிலேயே பிடிக்க முடியல. அகான பாப்பாவெல்லாம் அங்கிட்டு
ஒரே இடத்துல இருந்தவங்களா இல்லையா, இப்போ பறந்து தெரிஞ்ச இடத்துல கூட அவ்வளோ வேறு அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. குடும்ப சந்தோஷத்துக்காக தான் நம்ம ஓடுறோம், அவ்வளோதான். இனி சனி ஞாயிறு ஆனாவே
வெளியில தான் போய் வீடியோ பதிவு எடுக்கணும்.
வெளியில தாங்க போகணும். தங்க பிள்ளைகளா எப்படி இருக்கு? ஜாலியாக இருக்குதா? கடைக்கார போமா பொங்கல் தின்ட்டு போவாண்ணா?
அப்பா நாங்க ஒரு மேட்சிங் பண்ணி காட்டவா?
மேய்ச்சிக்கு பண்ண போறீங்களா?
இந்தவா ரெண்டியில் ஆரம்பிக்கும்.
உன்னைய இவனை உன்னைய ரியானா
ரியானா விஸ்மாவா? ரியானா விஸ்மா
சாக்கடிக்குது.
எது சாக்கடிக்குதா?
ஆமா
ஆமாம் ஆமாம்.
உண்மைக்கு தானா? என்ன சொல்றிய?
ஆமா, இதோட நிறைய மேட்சிங் இருக்கு என்கிட்ட.
நிறைய மேய்ச்சிக்கு இருக்காத்தா?
கையில பூச்சி ஏறு,
நான் ஒரு மேஜிக் பண்ணிக்கிடவா?
காட்டு.
கையில பூச்சி ஏறுது.
1 2 3 4 5 6 7 8 9 10.
6 7 8 9 10.
ஒட்டுது கல்.
கல் ஒட்டுமா?
ஆ
கொட்டு உண்மையாவே விட்டு நம்ம வீட்டுக்குங்க.
ஆமாம், கல் ஒட்டிக்கிட்டே எடுக்க முடியாது. அப்படியே அப்படியே கல் எடுத்தோம்னா அது கீழே விழுந்துடும். கை வச்சு லேசாக எடுக்கணும் விட்டு.
ஏழு ஒரு நாளைக்கு சூழ பண்ணி பார்த்தா இப்படி வந்துதான் எடுத்து விட்டேன்.
பொங்கல் சாப்பிட்டு போவோன்னா கடைக்கார.
ஆ கடைக்கார போய் நீச்சல் அடித்து அதுக்காண்டி ஜாலியாக வரும்.
இந்த நேரம் நீங்கள் கடலுமே குளிக்க முடியாது,
நான் குளிப்பேன்.
குளிச்சிருவேன்.
காற்று ரொம்ப உரமாக இருக்கு.
சரி போட்டு ஓடுது, நான் போட்டு
ம் ம் போட்டு ஓடும். நம்ம எப்படி குளிக்க முடியும்?
குளிச்சிருவேன் நீச்சல் அடிச்சு.
சொந்தங்களே, நம்மளுக்கு அடுப்புல வந்து பொங்கல் ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. நம்மளுக்கு பொங்கலே இன்னும் வரலை. உங்களுக்கு முன்னாடி நாங்கள் பொங்கல் ரெடி பண்ணி சாப்பிட போறோம். நீங்களும் எங்களோட சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்க சொந்தங்களே.
வச்சாச்சியா? உங்களுக்கு தண்ணி ஆகட்டும் கொஞ்சம். இதில் கொஞ்சம் தண்ணி.
சொந்தங்களே, நம்ம அத்தை கையினால பொங்கல் ரெடி ஆகிட்டு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போகிறோம். நம்மளுக்கு பொங்கலை ரெடி பண்ணி கொடுத்துட்டு அவங்க மதிய சாப்பாடுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மாதாக்கு செய்ய வேண்டிய காணிக்கையும் செஞ்சாச்சு. இப்போ குடும்பத்தோட சாப்பிட போகிறோங்க. சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
சாப்பிட்ருவோம்.
அதுக்கிட்ட கடலுக்கு போகணும்.
கடலுக்கு போவோம் போவோம். இப்படி இதை
ஏமா ரெண்டு பேரும் சாப்பிடலாம்.
இந்தா இருக்கு, தனித்தனியாக போட்டு தரேன்.
கொஞ்சம் போதும் போதும்.
போதுமா?
எனக்கு இவ்வளோதான் பண்ணேன்.
அதானா அவளு சரி தின்னுட்டு வை.
நான் கொஞ்சம் எனக்கு இவ்வளோதான் பண்ணேன்.
சரி சரி.
ஏன்னா நம்மளால சாப்பிட முடியாதுல்ல.
அதானா கையை வச்சிட.
சொந்தங்களை, இன்னைக்கு நம்ம வந்திருக்கிற இடம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்ற கமாண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு பொழுது உள்ள இங்கே தாங்க. காலை சாப்பாடு பொங்கல் ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ மதிய சாப்பாடுக்கான வேலைகள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் நம்ம கடற்கரையே போக போறோங்க. என்ன சாப்பிட்டுட்டு போவோம்னா கொஞ்ச நேரம் பொங்கலை தின்னுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு மதிய சாப்பாடு சாப்பிட்டுட்டு போவோம்.
ஆ
கடலில் போய் குளிச்சுட்டு வந்து நேரா வீட்டுக்கு தான் போகணும். சரியா?
ஆ
நல்லா இருக்கு பொங்கல்,
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
அள்ளி சாப்பிடுங்க,
இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கு.
நல்லா இருக்கு.
சொங்களோட சூப்பராக இருக்கு சொந்தங்களே.
அகான சாப்பிடவே விட மாட்டேக்கா, பெரியம்மா தான் கையில வச்சுக்கிட்டே திடுறாங்க.
எங்களோட நீங்களும் சாப்பிடுங்க. ஏன்னா பொங்கலுக்கு முன்னாடி நாங்கள் உங்களை விட்டுட்டு பொங்கல் சாப்பிட்றோம்.
என்னத்த ஒரு சவுண்டே காட்ட மாட்டேங்கிய தங்கம். நல்லா இருக்கா இல்லையா? ம், சூப்பரா இருக்கா?
சூப்பரா இருக்கு.
எஸ்மாமா நீங்க சொல்லுங்கத்தா.
எத்தாதண்டி
சொல்லு,
என்னதான் சொல்ல? கிறிஸ்மஸ் பழம் செம்மையா இருக்கு.
எப்படி இருக்கு?
செமையா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்கய்யா.
கிறிஸ்மஸ் பழம் எத்தாதண்டின்னு பாத்தியா?
வந்தது எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
முதல் முதலாக இந்த இடத்துக்கு வந்து ஒரு இனிப்பு சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது. இன்னைக்கு நம்ம மதிய சாப்பாடு என்ன பண்ண போறோம்னா வந்து அயில மீன் குழம்பு வச்சு சாப்பிட போகிறோங்க.
சொந்தங்களே, நல்லபடியாக நம்ம காட்டு வேளாங்கண்ணி மாதா கோயில் கிளம்பி போயிருந்தோம். அங்கேயும் போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. பிள்ளைகளுமே நல்லா விளையாண்டுக்கிட்டு இருந்தாங்க. விளையாட சொல்ல இப்போ தம்பிக்கு ஒரு குழவி கொத்திருச்சு. நாங்கள் சொன்னோம், அத்தை ஒன்றும் செய்யாது, குழவி கொத்தினா மாறிடணும். அத்தைக்காரவங்க கேட்கல, மனசுக்கு நினச்சிக்கிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்கிற இருந்தோம்னா அழுதுகிட்டே இருப்பாங்கன்னு சொல்லி கிளம்பி வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தா என்ன ஒரு ஆசை மட்டும் எங்களுக்கு நிறைவேறல சொந்தங்களே. போனாட்டி போய் கடற்கரை சுற்றி பார்க்கல, இந்தாட்டி போய் கடற்கரை சுற்றி பார்க்கல. சரி போனால் போயிட்டு போது அடுத்த நேரம் சொந்தங்களுக்கு நம்ம சுற்றி காட்டுவோம்னு சொல்லி வந்துட்டோம். இன்னைக்கு போட்ட வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த ஒரு வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க சொந்தங்களே. ஹாய்.